நம்ம மக்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா சோசியல் மீடியால என்ன தடையாது கிடையாது, தடையை உடை தலைவா அப்படின்னு சொல்லிட்டு தடை அதை உடை அப்படின்னாங்க. தடை அதை உடை அப்படின்னு பண்றதுக்கு நம்ம சீமான் மாதிரி பைத்தியக்கார ஆட்கள் கிடையாது.
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
இந்த மரங்கள் மாநாடு அப்படின்னு ஒன்று போடுவான். பார்த்தா மரப்பலகையிலேயே ஒரு மைக்கை ஒன்று செஞ்சு அதில் பேசுவான். மரத்திலேயே செஞ்ச மேடையில் நின்று பேசிட்டு கிடப்பான். ஆனால் மரங்களை காக்கணும்னு பேசுவான். காடுகளை நம்ம வந்து பாதுகாக்கணும்னுவான். ஆனால் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அவனே மாடுகளை கொண்டு போயிட்டு அங்கே அழிச்சாட்டியம் பண்ணுவான். இந்த மாதிரி வந்து பைத்தியக்கார பையன் மாதிரி தடை அதை உடைன்னு பண்ணுறது ரொம்ப தவறு. எங்கள் தளபதி அவர்கள் அவர் ரசிகர்களாக இருக்கும் போது அவங்கள மக்கள் இயக்கமாக மாற்றி செதுக்குனவர். அந்த மக்கள் இயக்கத்தில் இருக்க மக்களை கூட இந்த மாதிரி நாலு பேருக்கு உதவி பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியில் செதுக்குனவர். அதுக்கப்புறம் அதே மக்கள் இயக்கத்தை ஒரு கட்சியாக ஆரம்பிச்சு இன்னைக்கு பல பேருக்கு பொறுப்புகள் வழங்கி நிறைய பேருக்கு ஒரு பொறுப்பு வர வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு செதுக்குன தலைவர் இவர். அப்படி இருக்கும்போது தடை அதை உடை அப்படின்னு சொன்னா அது நம்ம ஃபாலோ பண்ற பல பேருக்கு வந்து ஒரு தவறான உதாரணமா இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்தால தான் சட்டப்படி அதை தான் அணுகலாம்.